நான் சத்தியமா சொல்றேன் ப்ரோ, இந்த ஒரு டாபிக் மட்டும் இன்னைக்கு எடுத்து பேசினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்கான எபிசோட் பிளாஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். ஏன்னா வர வர நமக்கும் இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் மேல லைட்டா நம்பிக்கை வர ஆரம்பிச்சு. ஏன்னா கடைசி இரண்டு வாரங்களா சேதனை பொறுத்த வரைக்கும் நல்லா தான் ஹோஸ்டிங் பண்ணிட்டு இருக்காங்க, குறை சொல்ல முடியல. வீட்டுக்குள்ள எல்லா விஷயத்தையுமே அட்ரஸ் பண்றாங்க, எல்லாருக்கும் ரோஸ்ட் கொடுக்குறாங்க. அது முக்கியமா தனித்தனியா ரோஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க, மொத்தமா ரோஸ்ட் கொடுக்காம தனித்தனியா ரோஸ்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு வீட்டுக்குள்ள விஜே பாருக்கான அந்த ஒரு விஷயத்தை அட்ரஸ் பண்றதா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன டாபிக்னா, நேத்து விஜே பாரு வந்து அரோரா பார்த்து ஒன்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அரோரா வந்து ஒரு மாதிரி கையை வச்சு கேவலமான செய்கை காமிக்கிறா, ஒரு மாதிரி ஒரு ஒரு இதை செஞ்சு காமிச்சு அது ரொம்ப அசிங்கமான விஷயம், இந்த பொண்ணு இப்படி இருப்பா நான் நினைச்சு கூட பார்க்கலன்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணை பத்தி இன்னொரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க, இவ ஆல்ரெடி வந்து துஷார் கிட்ட பட்டா போட்டுட்டு இப்ப காமுவை லாக் பண்ணிட்டு இருக்கா, காமு கூட ஏதோ விஷயத்த ட்ரை பண்றான்னு சொல்லிட்டு ஒண்ணு பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்துக்கெல்லாம் வெளியே மக்கள் வந்து பயங்கரமா கொந்தளிச்சாங்க. எப்படி மக்கள் பயங்கரமா கொந்தளிச்சு, ஒரு பொண்ணு இன்னொரு பொண்ணை எப்படி டவுன் பண்ணலாமா, ஒரு பொண்ணு அங்க என்ன நடந்துச்சுன்னே கரெக்டா தெரியாம ஒரு பொண்ணுக்கான கேரக்டரை இவ்வளவு கேவலமா பேசலாமான்னு சொல்லிட்டு மக்கள் பயங்கரமா கொந்தளிச்சிருந்தாங்க. இது மக்கள் மட்டும் கொந்தளிச்சிருந்தா கூட மேபி பெருசா பேசியிருக்க மாட்டாங்க. பட் பழைய போட்டியாளர்கள் பயங்கரமா கொந்தளிச்சிட்டாங்க. பழைய போட்டியாளர்கள் நாங்க ஸ்டாண்ட் எடுக்கிறோம்ப்பா, Vj Parvathy பண்ணது தப்பு, அரோரா பாவம், நாங்கள் அரோராக்கு ஸ்டாண்ட் எடுக்கிறோம்னு சொல்லிட்டு பயங்கரமா ஸ்டோரி போட்டுட்டு இருக்காங்க. நேற்று சிவின் அவர்கள் போட்டிருந்தாங்க, அதுக்கப்புறம் மஞ்சரி அவர்கள் பெருசா எழுதி போட்டிருந்தாங்க. அப்புறம் நேற்று நைட்டு ஜாக்லின் அவர்களுமே எழுதி போட்டாங்க, யாருக்கும் யாரையும் வந்து கேரக்டர் டவுன் பண்றதுக்கு ரைட்ஸ் கிடையாது, இப்படி ஒரு பொண்ணோட கேரக்டர் டவுன் பண்ணி நீங்க மேலே போடணுமா அப்படின்ற மாதிரி ஜாக்லின் அவர்களுமே ஒரு ஸ்டோரியை போட்டு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இன்னைக்கு அந்த கண்டென்ட்டை பேசுவாங்க நான் நினைச்சேன். அதே மாதிரி இன்னைக்கு அந்த டாப்பிக்கை குறிச்சு வச்சிருக்காங்களா. பட் திருப்பி டிஸ்க்ளைமர் கொடுத்துக்கிறேன், அந்த ஷூட்டிங்ல ஷூட்டிங் நடக்கும்போது அவங்க எப்படி பண்ணுவாங்க எப்படி பேசுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஓகே, பட் இந்த டாபிக் எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே, இந்த டாபிக்கை எடுத்தா இதோட எண்டு எப்படி இருக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு விஷயம் சொல்றாங்க, அது நடக்குமா நடக்காதான்னு தெரியல. பட் அவங்க கிட்ட ஓப்பனா சொல்லிடுறேன், எல்லோ கார்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. என்ன அப்புறம் சொல்றா, எல்லோ கார்டானா எஸ், என்னென்ன விஷயங்கள், எதனால எல்லோ கார்டு கொடுப்பாங்க, எல்லாத்தையும் மொத்தமா பார்த்தலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்தா நம்ம வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? நேத்து விஜே பாரு பண்ணது ரொம்ப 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 தப்பு. ஏன்னா விஜே பாரு ஒரு விஷயம் சரியா தெரியாமையே டப்புன்னு ஒரு பொண்ணுக்கான கேரக்டரை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. அந்த பொண்ணு என்ன காமிச்சா என்ன ஷேப் வச்சிருந்தாங்கிறதெல்லாம் அவங்களுக்கு கரெக்டா தெரியல. சும்மா நாச்சுக்கும் ரெண்டு கட்டை எப்படி வச்சிருந்தா, நடுவில் ஒரு கட்டையை வச்சிருந்தா பார்க்கவே எனக்கு ரொம்ப கேவலமா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அசிங்கப்படுத்திருப்பாங்க. பட் ஃபர்ஸ்ட் பேசும்போது எப்படி பேசினாங்கன்னா, அவ தப்பான கை சைகை தான் காமிச்சா, ஒரு மாதிரி தப்பான குறியீடு தான் காமிச்சா, அவ தப்பு தான், அவ தப்பா தான் பண்ணா, அதுவும் திவாகருக்கு நேரா பண்ணான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணிட்டே இருந்திருப்பாங்க. பட் கடைசியில எல்லாரும் சேர்ந்து கேட்க கேட்க இப்படி ரெண்டு கட்டையை வச்சு நடுவில் ஒரு கட்டையை வச்சிருந்தா அதை பார்க்க எனக்கு தப்பா தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு அக்கா மாத்திருப்பாங்க. பட் இருந்தாலும் அந்த இடத்துல அரோரா ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாங்க, நான் அப்படி பண்ணல, முக்கியமா நான் வந்து திவாகரை பார்த்தலாம் அப்படி காமிக்கவே இல்லை, நான் வெறுமனைக்கு கட்டையை தான் அடுக்கி காமிச்சேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பயங்கரமா ஃபீல் பண்ணி பேசியிருப்பாங்க. அதுக்கு தான் எல்லாரும் ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் நீங்களும் ஒரு பொண்ணு தானே, இன்னொரு பொண்ணு இப்படி டவுன் பண்ணலாமா, இன்னொரு பொண்ணுக்கான கேரக்டர் இப்படி அசிங்கப்படுத்தலாமா? நீங்க நீங்க தானே சொன்னீங்க ஒரு நேஷனல் டெலிவிஷன்ல என்னோட டாபிக்கை பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்காண்டி ஸ்டாண்ட் எடுத்தீங்களே, உங்களுக்கான ஒரு பர்சனல் திங்ஸை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு நீங்க பயங்கரமான ஸ்டாண்ட் எடுத்து எனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன், எப்படி நான் பண்ண விஷயங்கள்னால எனக்கு என்ன பிரச்சனை நான் பாத்துக்கிறேன், நீங்க அதை பத்தி பேச வேணாம், நீங்க கேர் பண்ண வேணாம்னு சொல்லி நீங்க தான் ஸ்டாண்ட் எடுத்தீங்க. அதே நீங்க திருப்பி இன்னொரு பொண்ணை பத்தி இப்படி அசிங்கப்படுத்துறீங்களே, இது எந்த வகையில நியாயம்னு சொல்லிட்டு வெளியே பயங்கரமா கொந்தளிச்சாங்க. கரெக்டு தானே ப்ரோ? இவங்களுக்கான டாப்பிக்கை ஒயில் கார்டு வீட்டுக்குள்ள பேசுறாங்கன்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய டிராமாவா கிரியேட் பண்ணி எனக்கான விஷயத்த பேசக்கூடாது, வெளியே என்னோட அம்மா அப்பாவை நான் சமாதானப்படுத்திப்பேன், எனக்கு தெரியும் என்ன பண்ணணும்னு, நீங்க பேசாதீங்க, ஒரு பொண்ணை இப்படிதான் அசிங்கப்படுத்துவீங்களான்னு சொல்லிட்டு அக்கா ஒரு பொண்ணுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுத்து வச்சிருப்பாங்க. பொண்ணு பொண்ணுன்னு உமன் கார்டா தூக்கி இருப்பாங்க. ஆனா நேத்து அதே இன்னொரு பொண்ணை தான் அக்கா அசிங்கப்படுத்துறாங்க. எப்படி அக்கா அசிங்கப்படுத்துறாங்க? அந்த வகையில அந்த ஒரு டாபிக் மட்டும் இல்ல, அந்த கையை வச்சு குறியீடு காமிச்சாங்க அப்படிங்கிற டாபிக் மட்டும் இல்ல, அடுத்ததா இன்னொரு டாபிக்கும் பேசியிருப்பாங்க. இப்போ வந்து புதுசா காமுவை லாக் பண்ணியிருக்கா, இதுக்கு முன்னாடி துஷார் கிட்ட பட்டா போட்டிருந்தா, துஷார் கிட்ட பட்டா போட்டு துஷார் கிட்ட தான் சுத்திட்டு இருந்தா, துஷார் போனதுக்கு அப்புறம் இப்போ காமுவை பிடிச்சிக்கிட்டான்னு சொல்லிட்டு அதுலயுமே அந்த பொண்ணுக்கான கேரக்டர் ஒரு மாதிரி அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, முன்னாடி துஷாரை பிடிச்சிட்டு சுத்துனா, துஷாரை வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டு இருந்தா, துஷார் போனோடனே இப்போ காமோ தூக்கிட்டு போயிட்டா, என்கிட்ட இருந்து காமோ பிரிச்சுட்டு போயிட்டா, அப்ப பாருங்க எவ்வளவு பேர் கிரிமினலா இருக்கான்னு சொல்லிட்டு அங்கேயே ஒரு டவுன் பண்ணியிருப்பாங்க. அதுவுமே என்ன பொறுத்த வரைக்கும் தப்பு தான். ஏன்னா நீங்களும் கண்டென்ட் கொடுக்குறீங்க, அவங்களும் கண்டென்ட் கொடுக்காங்க, ரெண்டு பேருமே கண்டென்ட் தான் கொடுக்குறீங்க, ரெண்டு பேருமே கண்டென்ட்டுக்காக தான் பண்றீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது அந்த விஷயத்தை ரிஜிஸ்டர் பண்ணி ஒரு மாதிரி பேசக்கூடாது. அப்படியே அந்த விஷயத்தை ஒரு மாதிரி ரிஜிஸ்டர் பண்ணி இவ இப்படித்தான் பண்றா, அங்க பட்டா போட்டிருந்தா இப்போ இங்க கூட்டு போயிருக்கான்னு சொல்லி பேசுறது ரொம்ப தப்பு. ஏன்னா இதே தான் காமுக்கும் பண்ணாங்க. காமு கூடயும் நல்லா பழகிட்டு நல்லா ஜாலியா சுத்திட்டு நல்லா பழகிட்டு நல்லா நிறைய விஷயங்களை பேசிட்டு எல்லா விஷயத்தையும் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு சின்ன மனஸ்தாபம் அப்படின்னு கேமரா முன்னாடி போயிட்டு காமு என்ன தப்பா தொடுறான், காமு வந்து எல்லை மீறி வரான்னு சொல்லிட்டு காமு பத்தி பேசியிருப்பாங்க. அதே தான் இப்போ இங்கே நடக்குது. அரோரா இப்போ காமு கூட சுத்துறது பிடிக்காம பொசசிவ்னஸ் அதிகமாகி என்ன பண்ணன்னு தெரியாம அரோராக்கான கேரக்டர் அசிங்கப்படுத்தியிருப்பாங்க. ஸோ இந்த விஷயத்தை எடுத்து பேசுறதாகவும் இது ரொம்ப தப்புன்னு சொல்லிட்டு ஒரு வார்னிங் மாதிரி கொடுத்து எல்லோ கார்டு கொடுக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. எல்லோ கார்டு கொடுக்கலாமா ப்ரோ கரெக்டான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கொடுக்கலாம். ஏன்னா ரொம்ப வார்த்தைகள் விடுறாங்க ப்ரோ. அவங்க வந்து அவங்கள காப்பாற்றணும் அப்படிங்கறக்காக எல்லாரையுமே ரொம்ப கொச்சப்படுத்துறாங்க. டப்பு டப்புன்னு வார்த்தைகளை விடுறது, டப்பு டப்புன்னு ஒரு மாதிரி கொளுத்தி போடுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி காமு கிட்ட பண்ண விஷயங்களே தப்பு தான். காமு கூட இவங்க என்னென்ன பண்ணாங்கன்னு நமக்கே தெரியும். அது சேதனே பல இடங்களில் கிண்டல் பண்ணியிருப்பாங்க. பண்றதெல்லாம் பண்ணிட்டு கேவலமான விஷயத்தை பண்ணிட்டு சிரிக்கிறியா அப்படின்ற மாதிரிலாம் கலாய்ச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு இன்னொரு பொண்ணை வந்து இப்படி அசிங்கப்படுத்துறது ரொம்ப தப்பு தான். வெளியே வேற பயங்கரமா ஸ்டாண்ட் எடுத்திருக்காங்கல்ல. ஸோ கண்டிப்பா இதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். ஸோ இன்னைக்கான எபிசோட்ல அந்த விஷயத்தை எடுத்து பேசுவாங்க. அடுத்த கட்டமா திவாகருக்கான டாபிக்கும் பேசணும்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காங்க போல. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத நம்ம அடுத்த வீடியோல பார்க்கலாம். பட் நீங்க சொல்லுங்க ப்ரோ, உண்மையாவே வீட்டுக்குள்ள விஜே பாரு நமக்கு கண்டென்ட்டே கொடுத்தாலும் அவங்க பண்ற நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து பிடிக்கல, ரொம்ப ஒரு மாதிரி ஒஸ்ட்டாக தானே ஃபீல் ஆகுது. நல்லா யோசிச்சு பாருங்க. அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஓகே கண்டென்ட் கொடுக்குறாங்க, அவங்க இருக்க போய் தான் வீட்டுக்குள்ள சண்டை வருது, எல்லா விஷயமும் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அவங்க ஒரு சில நேரங்கள் பண்ற விஷயம் நமக்கே ஒரு மாதிரி என்னடா இது அப்படின்னு மாதிரி நம்மளை இரிட்டேட் பண்ணுதா இல்லையா? நல்லா யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா நம்மளை இரிட்டேட் பண்ணும், கண்டிப்பா இரிட்டேட் பண்ற மாதிரி தான் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க வந்து முன்னாடி தான் இதான் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கோவம் வந்துச்சுன்னா யார் என்னன்னு பார்க்க மாட்டாங்க ப்ரோ. இதுக்கு முன்னாடி கோவம் வந்தப்போ காமு இப்படி கேவலமா பேசினாங்க, நேற்று பொசஸ் வந்து இப்படி நேற்று பொசஸ்னஸ் அதிகமாகி அரோரா இப்படி பேசினாங்க. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி கோவம் வந்து சுபிக்ஷா ஒரு தடவை பேசினாங்க, இதுக்கு முன்னாடி கோவம் வந்து திவாகரையும் பேசியிருக்காங்க. ஏன் திவாகரை இவங்களே சொல்லியிருக்காங்கப்பா, தங்கச்சி தங்கச்சின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பண்ணாரு, அது கொஞ்சம் அசிங்கமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்களே சொல்ல தான் செஞ்சாங்க. பட் எபிசோடில் போடல, அந்த விஷயத்தை கட் பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க கோவம் வந்துச்சுன்னா எல்லா விஷயத்தையும் உடைப்பாங்க, கோவம் வந்துச்சுன்னா எல்லா விஷயத்தையும் உடைப்பாங்க, எல்லாமே பேசுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க சமாதானம் ஆயிட்டாங்கன்னா எல்லாருமே இந்த விஷயத்தை கடந்து பெறணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதனால் எனக்கு தெரிஞ்சு இன்னைக்கான எபிசோட் அப்படி விட மாட்டாங்க, கண்டிப்பாக விடுறதுக்கான வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக அட்ரஸ் பண்ணுவாங்க, கண்டிப்பாக சம்பவம் இருக்கும். சேதனை நல்லபடியாக அட்ரஸ் பண்ணுவாங்க நான் நினைக்கிறேன். ஏன்னா அதாவது ரெண்டு பேருக்கும் தீங்கு இருக்கக்கூடாது. ஏன்னா அங்கே ஒரு பொண்ணு பயங்கரமாக பாதிக்கப்பட்டிருக்கு, ஓகேவா, பாதிக்கப்பட்டு அழுதுருக்கு. இதில் தண்ணி பழமும் குறுக்க போயிட்டு ஆமா என்ன பார்த்து காமிச்சா அப்படின்லாம் சொல்லி தேவையில்லாம முட்டு கொடுத்தாரு. அங்கே அந்த பொண்ணு வெறுமனைக்கு கட்டையை மட்டும் தான் அடிக்கிச்சு, கட்டையை மட்டும் இப்படி அடுக்கலாம் இப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கை தான் காமிச்சிச்சு. அதுக்கு இவர் உட்காந்துட்டு என்ன பார்த்து காமிச்சான்னு சொல்லி அவரே வந்து வாலண்டியரா பேசியிருப்பாரு. அங்கே திவாகரை பார்த்துலாம் அரோரா காமிச்சிருக்க மாட்டாங்க, ஓகேவா, திவாகரை பார்த்துலாம் அரோரா காமிச்சிருக்க மாட்டாங்க. திவாகர் வாலண்டியரா உள்ள வந்து பாருக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நேற்று இன்னொரு முட்டை கொடுத்தாரு. அவர் ரொம்ப கேவலமா பண்றாரு ப்ரோ. நிறைய விஷயங்கள் அவர் பண்றதுமே ரொம்ப கேவலமா இருக்கு. ஏன் நேத்து வந்து அப்படி அரோராக்கு ஆப்போசிட்ல பேசினார்னா, அரோரா ஒரு கட்டத்தில் திவாகரை போட்டு நொறுக்கியிருப்பாங்க. என்னன்னா, இந்த வீட்டுக்குள்ள வெறும் லவ் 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 லவ், பொண்ணு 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 பொண்ணு, லவ் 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 லவ், பொண்ணு பொண்ணுன்னு தான் சுத்துறான்னு சொல்லிட்டு அரோரா வந்து உடைச்சிருப்பாங்க, ஓகேவா. அது பிடிக்காம தான் இவங்க ரெண்டு பேரும் அப்படி ஒரு கண்டென்ட்டை மாத்தி அவ அப்படித்தான் இப்படித்தான் இப்படி வேணா பண்ணுவா எப்படி வேணா பண்ணுவா எல்லாமே பண்ணுவா கிரிமினல்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி திருப்பி விட்டுருப்பாங்க. ஸோ அதனால எனக்கு தெரிஞ்சு நல்ல ஒரு சம்பவம் இருக்கும். எல்லோ கார்டு கொடுத்தா ரொம்ப நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இவங்க விடுற வார்த்தைகளுக்கு போடுற சண்டைகளுக்கு இந்த மாதிரி ஏதாவது விஷயங்கள் பண்ணாதான் கொஞ்சம் அடங்கி போவோம். இல்லை நீங்கள் அதை பண்ண மாட்டீங்க, வார்னிங்க பேரில் சும்மா எழுப்பி பேசுவீங்கன்னா கண்டிப்பாக அடுத்த வாரமும் பண்ணுவாங்க. ஏன்னா அக்காவை பொறுத்த வரைக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாது. அக்கா எல்லாத்தையுமே பிரேக் பண்ணி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி என்ன மாதிரி கொண்டு போகிறாங்க, என்ன மாதிரி அட்ரஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நல்லபடியாக அட்ரஸ் பண்ணுவாங்க நம்புறேன். சேதனை மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. கடந்த ரெண்டு வாரங்கள் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க, அந்த நம்பிக்கையில் இருக்கேன். பார்க்கலாம். இதை வந்து அரோரா அவர்களும் எடுத்து பேசினாங்கன்னா இது பெரிய விஷயமா போயிடும், ஓகேவா. அரோராவும் இன்னைக்கான எபிசோட்ல எந்திரிச்சு, சார் என்னை பற்றி இப்படி தப்பாக பேசிட்டாங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நான் அப்படிலாம் பண்ணல சார், அது திவாகரை சேர்ந்து இப்படி பண்ணிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு அரோரா ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்கன்னா இந்த கண்டென்ட் ரொம்ப வித்தியாசமாக போயிடும். பட் அரோரா ஸ்டாண்ட் பண்ணலனா கூட இவங்க பேசுவாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு நியூஸ் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள், இந்த கண்டென்ட்டை பேசலாமா, இதுக்கு எல்லோ கார்டு கொடுத்தா கரெக்டாக இருக்குமா? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.